ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கண்ணனை நீராட அழைத்தல் பாசுரங்கள். எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக் கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத நீர் போல வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய். எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக் கனிகள் தருவன் ஒலிகடல் போத நீர் போல போலே வண்ணமழகிய நம்பி மஞ்சனமாட நீவாராய். எண்ணெய் குடத்தை உருட்டி, எண்ணெய் நிறைந்த குடத்தையெல்லாம் உருட்டு உருட்டிடுவான் கண்ணன். தயிர் வெண்ணெய் இதெல்லாம் இருந்தால் சாப்பிடுவான். மோர் எண்ணெய் இதெல்லாம் இருந்தால் அவனுக்கு பிடிக்காது, உருட்டி விட்டுருவானான். எண்ணெய் குடத்தை உருட்டி இளம் பிள்ளை கிள்ளி எழுப்பி தூங்குகின்ற சிறு குழந்தைகளையெல்லாம் வெடுக்கென கிள்ளி தூக்கத்தை விட்டு எழுந்தரிக்க செய்து இதெல்லாம் பண்ணுவோம். இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி தூங்குகிற குழந்தைய கிள்ளி எழுப்புறதுல கண்ணனுக்கு அவ்வளோ சந்தோஷம். கண்ணை புரட்டி விழித்து, முன்ன பார்த்துருக்கோம் நம்ம பூச்சி காட்டுதல்னு, அது மாதிரி கண்ணை எல்லாம் என்னமோலாம் பண்ணிட்டு புரட்டி விழித்து அப்படின்னு பயம்படுத்துவான் நம்மளை. பூச்சி காட்டி பயம்படுத்துதல் தான் கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே. கழைகண்டுன்னு கூட சில புஸ்தகத்தில் இருக்கலாம், இல்லை கழகண்டுன்னு இருக்குது. கழகண்டுன்னா விஷமங்கள் செய்யும் பிரானே. ரொம்ப இந்த மாதிரி விஷமம் பண்ணி பொறுக்க முடியாத தீம்புகளை செய்யும் பிரானே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். உண்ணக்கணிகள் சரி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே. பிரானே கனிகள் உண்ணத் தருவன், உண்ணக்கனிகள் தருவன், கனிகள் உண்ணத் தருவன். நல்ல பழங்களை, நாவல் பழம் மாதிரி முக்கியமாக நல்ல பழங்களை உனக்கு சாப்பிடுவதற்காக தருவன். ஒலிகடல் போத நீர் போலே வண்ணமழகிய நம்பி. இந்த ஒலிகடல்னா சத்தம் போடுற கடல் போன்ற கடல், கடலினோட நீரை ஓத நீர் போல அதில் அலைகளோடு இருக்கிற அந்த நீர் போன்ற நிறத்தை உடையவன். சாதாரண அர்த்தம் கடல் நீரை போன்ற நிறத்தை உடையவன்கிறத ஒலிகடல் ஓத நீர் போல வண்ணம் அழகிய நம்பி, வண்ணத்தை உடைய அழகிய நம்பியே. நம்பியன்னா உத்தம புருஷனை கலாட்டா பண்ணுறான் நம்பி. மஞ்சனமாட நீ வாராய், திருமஞ்சனம் ஆடுவதற்காக நீ வர வேண்டும், நீராட வர வேண்டும்ங்கிறத மஞ்சனமாட நீ வாராய்.
கஷ்டம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? எண்ணெய் குடத்தை உருட்டி இளம் பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.